எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்திவே வெல்ல முடியாத வகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றது முடிவில் வீரவேலை வீசி தூரனை சம்மானம் செய்தது முருகன் முருகன் என்றால் வேர் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும் உன் தரத்திலேயே இருக்கட்டும் என்று எவரை அறிக்க ஏவினாலும் அதை முடித்து வெற்றி மீண்டும் முன்னடமை வந்து தேரும் பக்தருக்கு ஞானவே பகைவிற்கு வீரவே இது வேலவா வேலோடு செல்லும் உருடன் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறீர்கள் நீயும் ஒரு சகோதரர்களும் பூதப்படைகளுக்கு தலைமை தாங்கி முருகனுக்கு துணை புரியும் வெற்றி வேலனுக்கு துணை வீரவாகு என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெத்து என்று சென்றவிடமெல்லாம் திறப்படையுங்கள் ஆயே சுற்றி நில்லாதே போ அதையே புரிதி அந்த தாரக மந்திரத்தை சொல்லி நீழித்து சென்மையும் சம்மையை வீரத்தில் ஏற்றிவிடுவோம் அத்தை பராதத்தியே ஆக்கி அனுப்பியோடு நமக்கு பூரண நல்லா